கோவை புரூக்ஃபீல்ட்ஸ் வணிக வளாகத்தின் தரைத்தளத்தில் மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டிற்காக ஸ்வேக் கஃபே எனும் புதிய தேநீரகம் தொடங்கப்பட்டுள்ளது. கோவை புரூக்ஃபீல்ட் வணிக வளாகத்தின் தரைத்தளத்தில் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டிற்காக முதல் ஸ்வேக் கஃபே புதிய தேநீரகம் தொடங்கப்பட்டது. ஸ்வேக் கஃபே முழுமையாக மாற்றுத்திறனாளிகள் தேநீரகத்தை நடத்தி வருகிறார்கள். இதற்கான தொடக்க விழா பொருளாதார மேம்பாடு மற்றும் ஒருங்கிணைப்பு பணியை ஸ்வர்கா அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் சொர்ணலதா ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் போஸ் நிறுவனத்தின் சமூக நல மேம்பாட்டுத்துறையின் அதிகாரி இமானுவேல் அல்போன்ஸ், அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் குரு பிரசாத், தொழிலதிபர்கள் பாலகோபால், வசுத்பால் மேத்தா, வணிக வளாக மேலாளர் சுஜாதா ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவை நகரில் முக்கிய வணிக வளாகம் புரூக்ஃபீல்ட் மாலில் மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டிற்காக ஸ்வேக் கஃபே தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவர்களுக்கு பொருளாதார மேம்பாடு அடைவதுடன் தன்னம்பிக்கையும் ஏற்படுகிறது. இந்த கஃபேவில் காஃபி, டீ மற்றும் பப்ஸ், கேக், பிஸ்கட், குளிர்பானங்கள் தரமான முறையில் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. சுழற்சி முறையில் மாற்றுத்திறனாளிகளின் குடும்பங்கள் இதன் மூலம் பயன் பெறுகின்றனர். ஸ்வர்கா ஃபவுண்டேஷன் நாடு முழுவதும் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்காக பல்வேறு மேம்பாட்டு திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறது. அவர்கள் உடல் நலம், மனநலம், பொருளாதாரம் மேம்பாடு ஆகியவற்றை ஒருங்கிணைத்தும் வருகிறது. அரசு மற்றும் தனியார் கட்டிடங்களில் சாய்வுதள அமைப்பையும் ஏற்படுத்தி எளிதாக மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்த கட்டமைப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இதற்காக மத்திய மாநில அரசுகளின் விருதுகளையும் பெற்றுள்ளோம் என்றும் இந்தியாவின் சாதனைக்குரிய மாற்றுத்திறனாளி புகைப்படங்கள் அடங்கிய நான் மிகச் சிறந்தவன் காலண்டர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக ஆளுநர் ரவி அவர்களால் வெளியிட்டுள்ளோம் என்றும் தெரிவித்தார். கடந்த வாரம் தேசிய மாற்றுத்திறனாளிகள் தினத்தை ஒட்டி முதல்வர் ஸ்டாலின் கரங்களால் சிறந்த சமூக சேவைக்கான விருது பெற்றது மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்னும் பல்வேறு திட்டங்கள் மூலம் மாற்றுத்திறனாளிகள் வாழ்க்கை தரம் உயர சொர்க்க அறக்கட்டளை தொடர்ந்து பல முன்னெடுப்பு பணிகளை செய்யும் என்றும் ஸ்வர்ணலதா தெரிவித்துள்ளார்.
இங்கே எப்படின்னா, இப்போ ஆட்டிசம் இருக்கிறவங்க they are good at repetitive task. So repeat பண்ணுற மாதிரி க்ளீனிங் ஜாப்ஸ் அவங்களுக்கு கொடுத்தா நல்லா பண்ணுவாங்க. இப்போ ஸ்ட்ரோக் இருக்கிற இருக்கிறவங்க அவங்களுக்கு பில்லிங் ஜாப் கொடுத்துருக்கோம். ஏன்னா அவங்கனால நடக்க முடியாது, நிற்க முடியாது. ஸோ அந்த மாதிரி என்ன நல்லதுன்னு கண்டுபிடிச்சி அந்த வேலை கொடுத்துருக்கோம். எல்லாரும் இந்த மாதிரி கடைக்கு வந்து எங்களை சப்போர்ட் பண்ணணும். ஸோ நார்மல் பீப்புள் பண்ணாத வேலை நாங்கள் பண்ண முடியும் எங்கிறது எல்லாருக்கும் தெரியணும். ஸோ அதுக்காக இந்த initiative. Then it is also providing livelihood to th- these many people. So I'm thankful to everybody. Thank you.